அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்றது மல்லிகார்ஜுன கார்கே கிட்டத்தட்ட எண்பது வயசுக்கு மேலாகக்கூடியவர், congress கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கு. ஆனா அவரை பிடிச்சு ஒரு ஒரு சில பாஜக எம்பிக்கள் தள்ளுனாங்க. அதுல அவர் கிட்டத்தட்ட நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. பிரதாப் சாரங்கியே கூட முதல்ல வேற ஒரு எம்பியை தள்ளி விட்டாரு, அந்த எம்பி என் மேல விழுந்து நான் கீழே விழுந்தேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இல்ல rahul gandhi தான் என்ன தள்ளினாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த முறை கல்தா கொடுக்கப்பட்ட நிறைய அமைச்சர்கள்ல அவரும் ஒருத்தர். அவருக்கு மீண்டும் இந்த முறை அமைச்சரவையில வாய்ப்பு வழங்கப்படல. சோ இது வந்து அவருக்கான ஒரு மிக முக்கியமான டர்னிங் பாயிண்டா, அதாவது மீண்டும் அந்த அமைச்சரவை மாதிரியான அதிகார மையத்தை நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பா இது அவருக்கு அமையுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. பெண்கள் சார்ந்த விவகாரங்கள்ல rahul gandhi தொடர்ந்து குறிவைக்கப்படுறாரு அப்படின்றத நம்ம அதைத்தான் நம்ம மெயினா பார்க்க வேண்டியதா இருக்கு. அவருக்கான இமேஜ் டேமேஜ் அப்படின்றத இந்த விஷயத்தின் மூலமா பண்ணணும் அப்படின்ற முயற்சிகள் தொடர்ந்து நடக்கிறத பார்க்க முடியுது. சிசிடிவி கேமராவை வெளியே விடட்டும், மத்திய அரசு வெளியே விடட்டும், அதுல என்ன உண்மைன்னு தெரிஞ்சிருந்தானே, யார் யாரை தள்ளினாங்க, யார் என்ன பண்ணாங்கன்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தானே அப்படின்னு சொல்லி நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியினரை சற்று ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கும். ஏன்னா எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு அதை பெரிய அளவுல எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு யாருமே எதிர்க்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே லைன்ல வந்ததுக்கு இந்த ambedkar விவகாரம், amitshah அவர்கள் பேசின விவகாரம் அப்படின்றது ரொம்ப பிரதானமா இருக்குது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நாடாளுமன்றத்துல உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் ambedkar குறித்து தெரிவித்த அந்த கருத்து வந்து ஒரு எதிர்க்கட்சிகளிடம் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்தது. அதை தொடர்ந்து நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகள் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi வந்து பாஜகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து தாக்க வந்தார், தள்ளி விட்டுட்டார், அதனால் காயம் ஏற்பட்டது அப்படின்னு அவர் மீது இன்னைக்கு வழக்கெல்லாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. congress தரப்புல இருந்தும் கூட பாஜகவினர் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய விடாமல் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தடுத்து நிறுத்தினார்கள் அப்படின்ற அவங்க தரப்புல இருந்து புகார் கொடுக்கப்பட்டது. உண்மையில நடந்த விஷயம் என்ன? amitshah அவர்கள் கூறிய கருத்து திரிக்கப்பட்டது அப்படின்னு amitshahவே சொல்றாரு. ஏஐ யுக்தியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, நான் பேசினதை திரித்து வெளியில விட்டுருக்கிறாங்க congress கட்சியினர் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப அடிப்படையாக இப்போ நாடாளுமன்றத்திலிருந்து வெளியாகக்கூடிய வீடியோ அதை வந்து ஒருத்தர் திரித்து வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா? amitshah என்ன பேசினாரு டெல்லியில இருக்கக்கூடிய செய்தியாளராக உங்களுடைய கருத்து என்ன?
நீங்க கேட்டதை ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கலாம். முதல் விஷயம் உள்ள என்ன நடந்தது, ரெண்டாவது amitshah அவர்கள் பேசுனது திருத்தி சொல்லப்பட்டதா அப்படின்றத. இப்போ உள்ள நடந்த விஷயம் வந்து பொதுவா இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு அவங்க காலையில அனௌன்ஸ் பண்றாங்கன்னா முதல் நாளே அவங்க சொல்லிடுவாங்க, அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுவாங்க. திடீர்னு திட்டமிடாமல் போய் ஒரு மறிக்கிறது அந்த மாதிரியான போராட்டங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் எப்பவும் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பிரச்சனையா மாறும் அப்படின்றது தெரியும். அதனால அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த ambedkar விவகாரம் சம்பந்தமா எதிர்கட்சிகள் நடத்தின போராட்டம் அப்படின்றது முழுக்க முழுக்க அவங்க ப்ராப்பரா திட்டமிட்டு பண்ண போராட்டம். அதனாலதான் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி நீல நிறங்கள்ல உடைகள் அணிஞ்சு வந்தாங்க. டி ஆர் பாலு மாதிரியான மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துகிட்டாங்க. அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க, முதல் வரிசையில பெண்கள் போகணும், பிரியங்கா காந்தி மற்ற பெண் எம்பிக்கெல்லாம் எல்லா கட்சியிலிருந்தும் போகணும், அதற்கு பின்னாடி ஆண் எம்பிக்கெல்லாம் வரணும், rahul gandhi வருவாரு, திமுக சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சமாஜ்வாதி உறுப்பினர்கள் இப்படி வருவாங்க அப்படின்னு. டிம்பிள் யாதவ் தொடங்கி அத்தனை பெண் எம்பிக்களுமே முன்னாடி அவங்க வரிசையா ஒட்டுமொத்தமா கும்பலா கூட வரல, வரிசையில தான் அவங்க வந்துகிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. இது ஏற்கனவே பிளான் பண்ணதுனா அப்படின்றதுனால பாரதிய ஜனதா கட்சியினரும் அதே மாதிரி ஒரு போராட்டத்தை பிளான் பண்ணியிருந்தாங்க. அனுராக் சிங் தாக்கூர் மாதிரியான மத்திய அமைச்சர்கள் தொடங்கி பலரும் இந்த போராட்டங்களை அவங்க முன்னெடுத்துட்டு இருந்ததை பார்க்க முடியுது. அப்படி இந்த பெண் எம்பிக்கள் அந்த பேரணியா வந்து ஒரு இடத்துல குழுமி அவங்க கோஷம் எழுப்ப தொடங்கின போது எதிர்த்தரப்புல இருந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துக்கு வந்து பதில் கோஷங்கள் எழுப்பியிருக்காங்க. பெண்கள் இருந்துட்டு இருந்த இடங்கள்ல பாஜகவை சேர்ந்த ஆண் எம்பிக்கள் பெண் எம்பிக்கள் எல்லாரும் கலந்து வந்து கோஷங்கள் எழுப்புனதை பார்க்க முடிஞ்சது. ஒரு ஜோதிமணி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தின போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு நானுமே போயிருந்தேன். அவங்க ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் எல்லாம் காட்டியிருந்தாங்க. இப்போ அதுல பெண் எம்பிக்களை சுத்தி rahul gandhi மாதிரியான ஆண் எம்பிக்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு அரணா நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா வேற யாரும் அவங்களுக்கு கிட்ட வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அதெல்லாமே பார்க்க முடிஞ்சது. இதுல எங்க அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தள்ளுமுள்ளு நடந்தது உண்மை, அதை rahul gandhi யும் ஒத்துக்கிட்டாரு, மத்திய அமைச்சர்களும் ஒத்துக்கிட்டாங்க. சோ தள்ளுமுள்ளு நடக்கலைன்னு யாருமே இங்க சொல்றதுக்கு மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த தள்ளுமுள்ளு ஏன் தொடங்குச்சு? ஏன்னா எல்லாருமே ரொம்ப படிச்சவங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் அத்தனை பேரும் பார்க்கிறாங்க, நாடாளுமன்றம் புனிதமான இடம்னு எல்லாரும் சொல்லக்கூடிய இடத்துல எப்படியான ஒரு தள்ளுமுள்ளு ஏன் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் அடிகோடிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மிக முக்கியமான அந்த அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்றது மல்லிகார்ஜுன கார்கே கிட்டத்தட்ட எண்பது வயசுக்கு மேலாகக்கூடியவர், congress கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடியவர், மாநிலங்களவை எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடியவர். அவர் பொதுவாகவே இந்த மாதிரி ரொம்ப அடிதடியா இருக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட் எல்லாம் கலந்துக்க மாட்டாரு. ஏன்னா அவருடைய உடல்நிலை பிரச்சனை அது எல்லாமே கவனத்துல இருக்கு. ஆனா அவரை பிடிச்சு ஒரு ஒரு சில பாஜக எம்பிக்கள் தள்ளுனாங்க. அதுல அவர் கிட்டத்தட்ட நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. அவரால் எந்திரிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. அப்ப rahul gandhi மற்ற ஆண் எம்பிக்கெல்லாம் சேர்ந்து அவரை தூக்கி அவசர அவசரமா சேர் எடுத்துட்டு வந்து, ஏன்னா அவருக்கு இப்பதான் ரீசெண்டா சர்ஜரி எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்றதுனால அவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு நினைவிருக்கும், சமீபமா நடந்த மகாராஷ்டிரா தேர்தல் மாதிரியான தேர்தல் பிரச்சாரங்கள்ல மேடையில் இருக்கும் பொழுதே மூன்று முறைக்கு மேல அவர் மயங்கி விழுந்திருக்கிறாரு. அவர் பிரச்சாரத்துக்கு போகவே கூடாது அப்படின்றதுதான் அவருடைய மருத்துவர்கள் கொடுத்த அறிவுறுத்தல். ஸோ அப்படி ஒரு தலைவர் கீழே விழுந்துட்டாரு, அவருக்கு என்ன ஆயிருமோ அப்படின்ற அந்த ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் ஆன உடனே எல்லாருக்கிட்டையுமே அந்த பதற்றமானது வர தொடங்கிருச்சு. அப்படி இந்த பெண் எம்பிக்களை சூழ்ந்து வரக்கூடிய எம்பிக்களை கிட்டத்தட்ட வரவிடாம தடுக்கிறத rahul gandhi உள்ளிட்ட எல்லா எம்பிக்களுமே பண்ணாங்க. ஆனா rahul gandhi பிடிச்சு தள்ளி விட்டாரு அப்படின்றத அந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமா மறுக்கிறாங்க. ஏன்னா அவரு பாஜக எம்பிக்கு அடிபட்டு ரத்தம் வருதுன்னு அந்த சொன்னப்போ rahul gandhi போய் கேட்க போறாரு, என்ன நடந்துச்சு, இங்க என்ன கூட்டமா இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு கேட்க போறாரு. அப்போ அங்க இருக்கவங்க எல்லாம் அவர்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட தொடங்கின உடனே அவர் அங்க இருந்து வெளியே வந்துட்டாரு. சில பாத்துக்கோங்க, அவர் உடம்ப பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மட்டும் வெளியே வந்துட்டாரு. அவர் திட்டமிட்டு rahul gandhi அவரை தள்ளி இருந்தாருன்னா நிச்சயமா அந்த பாஜக எம்பி பிரதாப் சாரங்கியை பாக்குறதுக்கு போயிருக்கவும் மாட்டாரு. மற்ற எம்பிகளும் கேட்கறத நம்மளால அந்த வீடியோக்கள் மூலியமா கண்கூட பார்க்க முடியுது. இதுல மிக முக்கியமான விஷயம், சிசிடிவி காட்சிகள் வெளியே வந்தா என்ன நடந்துரும் அப்படின்ற உண்மை தெரிஞ்சிடும். முந்தா நேத்து மல்லிகார்ஜுன கார்கே congress தலைமை அலுவலகத்துல பேட்டி கொடுத்தப்போ நான் நேர்ல போயிருந்தேன், rahul gandhi பேட்டி கொடுத்தப்போ நான் நேர்ல போயிருந்தோம். அப்போ பார்க்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருமே சொல்றது, சிசிடிவி கேமராவை வெளியே விடட்டும், மத்திய அரசு வெளியே விடட்டும், அதுல என்ன உண்மைன்னு தெரிஞ்சிருந்தானே, யார் யாரை தள்ளினாங்க, யார் என்ன பண்ணாங்கன்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தானே அப்படின்னு சொல்லி.
ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு டச் பண்றீங்க, சிசிடிவி கேமரா. ஏன்னா எல்லாருமே மாறி மாறி இன்னைக்கு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. rahul gandhi தள்ளாருன்னு பாஜக சொல்றாங்க, பாஜகவினர் தள்ளுறாங்கன்னு congress கட்சியினர் சொல்றாங்க. இப்போ சிசிடிவி கேமராவை வெளியிடக்கூடிய பொறுப்பு இன்னைக்கு யாரிடம் இருக்கு? நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை வெளியிட வேண்டிய, அதில் இருக்கக்கூடிய காட்சிகளை விசாரணை இன்னைக்கு வந்து இது காவல் நிலையம் வரைக்கும் போயிருக்கு, விசாரணை வரைக்கும் போயிருக்கு. அப்போ அதை ஒப்படைக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்றது யாரிடம் இருக்கு?
நாடாளுமன்ற விவகாரத்துறை, மக்களவை சபாநாயகர், மாநிலங்களவை சபாநாயகர், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ், இவங்க எல்லாருமே அதுக்கான பொறுப்பானவங்களா இருப்பாங்க. டெல்லி காவல்துறை காவல் பாதுகாப்பு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆயுதப்படையினர் உள்ள இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு பணிகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கலவையான விஷயம்தான். ஏன்னா ஒவ்வொரு ஜோன் ஜோனா பிரிச்சிருப்பாங்க. இந்த ஜோன்ல டெல்லி காவல்துறையினருடைய வரம்பு வரும், இந்த இந்த இதுல ஆயுதப்படையினருடைய வரம்பு வரும், இப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கும். இப்ப மிக முக்கியமான விஷயம், காவல்துறையினர் rahul gandhiக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க, அவரை விசாரணைக்கு கூப்பிட போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் தான் இன்னைக்கு காலையில இருந்து வந்துகிட்டு இருக்கு. அதாவது நேர்ல வந்து விளக்கம் அளிக்கணும்னு. ஸோ அதுக்கு congress கட்சியினர் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. உடனே இந்த விவகாரம் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருச்சுனாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், உடனே இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போயே தீரும் அப்படின்றது.
நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது சிசிடிவி காட்சிகள் கேட்பாங்க, கொடுத்துதான் ஆகணும். அதுல வேற வேற மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நடந்திருக்கிறது கிட்டத்தட்ட நிறைய பத்திரிகைகளை போடும் பொழுது கொலை முயற்சி கொலை முயற்சி நடந்திருக்கு, rahul gandhi கொலை முயற்சி பண்ணாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. நிறைய பாஜக எம்பிக்கள் அப்படியான ஒரு பேட்டிகளை கொடுக்கறதையும் பார்க்க முடியுது. ஏன் பிரதாப் சாரங்கியே கூட முதல்ல வேற ஒரு எம்பியை தள்ளி விட்டாரு, அந்த எம்பி என் மேல விழுந்து நான் கீழே விழுந்தேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இல்ல rahul gandhi தான் என்ன தள்ளினாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. சோ இது ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கா இருக்கும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு, நாட்டு மக்கள் அத்தனை பேரும் கவலையோட நாடாளுமன்றத்தை பார்க்கக்கூடிய நிலைமை ஆயிருச்சு. இதுல இந்த சிசிடிவி காட்சிகளை உடனடியா வெளியே விட்டிருந்தா, இல்லாட்டி ஊடகங்களுக்கு அதிகாரப்பூர்வமாவே நீங்க அழைச்சி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுதான் நடந்திருக்குன்ற ஒரு விஷயத்த சபாநாயகர் வச்சிருந்திருக்கலாம், இல்ல சம்பந்தமான செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு அறிக்கை வெளி வெளியே வந்திருக்கலாம், நாடாளுமன்ற விவகாரத்துறையிலிருந்து இது சம்பந்தமான விளக்கங்கள் வெளி வந்திருக்கலாம். எதுவுமே நடக்கல. நேத்து கூட மத்திய கேபினெட் உடைய விவரங்கள் குறித்த விஷயங்கள் எல்லாம் பிரஸ் பிரீஃபிங் பண்ணப்பட்டது. ஆனா இதை பத்தின விஷயங்கள் சிசிடிவி தாக்குனாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சொல்றாங்களே தவிர எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு சொல்லாததுனாலதான் இந்த இத்தனை குழப்பங்களும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிளேம் கேம் மாதிரி மாறிடுச்சு. உண்மை வரணும் அப்படின்றத தாண்டி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மேல தொடர்ந்து புகார்களை தெரிவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் இதை பயன்படுத்துறாங்கன்றதா நம்ம இங்க இருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
பிரதாப் சாரங்கியை பத்தி சொன்னீங்க. அவர் தொடக்கத்துல rahul gandhi ஒருத்தர் தள்ளி விட்டார், அவர் என் மேல விழுந்தார், நான் கீழே விழுந்தேன், என் மண்டையில அடிபட்டுச்சுன்னாரு. அடுத்து நேரடியாக rahul gandhi தள்ளி விட்டார் அப்படின்னு சொல்றாரு. பிரதாப் சாரங்கியினுடைய பின்னணி என்ன, அவர் யார்?
பிரதாப் சாரங்கி இந்த இவ்வளவு நாளா அவர் இதுக்கு முன்னாடி முன்னாடி இருந்த அரசுல மத்திய இணையமைச்சரா இருந்துட்டு இருந்தவர், போக்குவரத்து துறை மாதிரியான முக்கிய துறைகளுடைய இணையமைச்சரா இருந்தாரு. பாரதிய ஜனதா கட்சியினர் அவரை கட்டமைக்கக்கூடிய விதம் அப்படின்றது அவர் ரொம்ப எளிமையானவர், அவர் இன்னமும் ஒரு ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றாரு, ரெண்டு செட்டு ட்ரெஸ் தான் வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஆனா அதுக்கு அதுக்கும் ஒரு நம்ம ஒரு ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பின்னோக்கி சற்று போனோம் அப்படின்னா அவருக்கான பின்னணி அப்படின்றது அந்த அளவிற்கு ஆப்டா இருக்குமா அப்படின்னா நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள்ல பஜ்ரங்தள் மாதிரியான வலதுசாரி அமைப்புகள் ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருந்த காலகட்டத்துல ஒடிஷாவுல பாதிரியார் ஒருவர் அவருடைய குடும்பத்தாரோடு எரித்து கொல்லப்பட்ட விவகாரம், அதுல தொடர்புடைய தாரா சிங் அப்படின்றவருக்கு மரண தண்டனை வரைக்கும் விதிக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்ன வரைக்குமே இந்தியாவுடைய கருப்பு பக்கங்கள்ல ஒன்னா அந்த நிகழ்வு அப்படின்றது இருந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த நிகழ்வுல பின்னணியில மிக முக்கியமா செயல்பட்டவர் தான் இந்த பிரதாப் சாரங்கி அப்படின்றது வந்து இருக்குது. அவர் கோர்ட் அக்யூட் பண்ணிட்டாங்க, கோர்ட்ல அவர் மேல எந்த வழக்கும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இப்ப வரைக்கும் ஏன் போன முறை அவருக்கு வாய்ப்பு வழங்கினது தொடங்கி அவருக்கு மத்திய அமைச்சரவையில இணையமைச்சரா பொறுப்பு வழங்கப்பட்டது வரைக்கும் பிஜு ஜனதாதள் மாதிரியான அப்போ பாஜகவோட கொஞ்சம் நெருக்கமா இருந்த கட்சிகள் முதல் கொண்டு இவருக்கு பதவி வழங்கியதை கடுமையா எதிர்ப்பு பதிவு செஞ்சதை பார்க்க முடியுது. மத்திய அமைச்சரவையில இருக்கும் பொழுது கூட சில முறை அவர் சிக்கல்களை சிக்கி இருக்கிறாரு. இந்த முறை கல்தா கொடுக்கப்பட்ட நிறைய அமைச்சர்கள்ல அவரும் ஒருத்தர். அவருக்கு மீண்டும் இந்த முறை அமைச்சரவையில வாய்ப்பு வழங்கப்படல. சோ இது வந்து அவருக்கான ஒரு மிக முக்கியமான டர்னிங் பாயிண்டா, அதாவது மீண்டும் அந்த அமைச்சரவை மாதிரியான அதிகார மையத்தை நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பா இது அவருக்கு அமையுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுதான் அவருடைய ரொம்ப மேஜரான ஒரு பின்னணியா இருக்கு.
சரி, இப்போ காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இதை தாண்டி வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் எம்பி வந்து அவங்களும் வந்து rahul gandhi அவர்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. என்னை நோக்கி rahul gandhi வந்தது எனக்கு ஒரு அசௌகரியமாக இருந்தது, அப்படியாக அவர் என்னை நோக்கி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இவர்கள் இருவருக்கும் மருத்துவமனையில் என்ன உண்மையிலேயே சிகிச்சை வழங்கப்பட்டது?
பெண் எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் rahul gandhi இது வந்து முதல் முறை அவர் அப்படியான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படலை. நம்ம போன அமைச்சரவையில போது கூட நம்ம பார்க்க முடிஞ்சது, ஸ்மிருதி இரானி மாதிரியான மத்திய அமைச்சர்கள் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தீவிரமான ஒரு பயங்கரமான ஒரு முக்கிய விஷயத்தை பத்தின விவாதத்தின் போது தன்னை நோக்கி பிளைங் கிஸ் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு புகார்கள்லாம் தெரிவிக்கப்பட்டது. பிரிவிலேஜ் நோஷன் மோஷன்ஸ் எல்லாம் rahul gandhiக்கு எதிராக கொடுக்கப்பட்டது எல்லாமே தெரியும். இப்போ அந்த கேஸ் அந்த அது என்ன மாதிரியான நிலைமையில இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த அந்த நேரத்துல நம்ம நேர்ல இருந்து அந்த செய்திகளை சேகரிச்சிருக்கிறோம். அவ்வளவு ஆவேசம், அவ்வளவு ஆக்ரோஷமா பெண் எம்பிக்கள் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா அதுக்கப்புறம் அதை எப்படி இப்ப என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இப்ப நம்ம திருப்பி நினைவூட்டினா மட்டும்தான் மக்களுக்கே அது நினைவு வரக்கூடிய இடத்துலதான் அந்த விஷயங்கள் இருக்கு. அப்போ இதே மாதிரி பிரச்சனை வந்தப்போ அதே வரிசையில பக்கத்துல அமர்ந்திருந்த எதிர்கட்சி நாடாளுமன்ற ஒரு பெண் எம்பிக்கள் வந்து நிறைய பேர், கனிமொழி ஆகட்டும், அதே மாதிரி சுப்ரியா சுலே, சிவசேனா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்கள் எல்லாருமே எங்களுக்கு அப்படிலாம் எதுவுமே தெரியல, இது எங்களுக்கே புதுசா இருக்கு, அவர் இயல்பா அவர் வந்தாரு, பொதுவான ஒரு விஷயமா தான் இருந்ததே தவிர அப்படி எதுவும் இல்லை, அப்படியே இருந்தாலும் அது ஏன் இவங்க இவ்வளவு தப்பான கண்ணோட்டத்தை பாக்குறாங்க அப்படின்னு பெண் எம்பிக்களே தான் வந்து சாதகமான விஷயமா rahul gandhiக்கு ஆதரவான விஷயமா பேசியிருந்ததை பார்க்க முடியுது. இந்த விவகாரத்திலையும் அப்படிதான். rahul gandhi ஒரு ஒரு நிறைய ஆண்கள் இருக்கக்கூடிய இடம், நிறைய பெண் எம்பிக்கள் இருக்கக்கூடிய இடம், ஒரு போராட்டம் நடக்குது, கோஷங்கள் எழுப்புறாங்க. அதுல இவங்க இவங்க ரெண்டு பேருமே நான் அந்த நேர்ல அந்த பார்க்கும் பொழுதே தெரியும் கிட்டத்தட்ட இடைவெளியே இல்லை. ஒரு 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 தள்ளுமுள்ளு, ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களா இல்லாம ஒரு இளம் வயசு பசங்களா இருந்தாங்கன்னா அடிதடி ஆகக்கூடிய மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அங்க இருந்தது. அவங்க கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கிட்டாங்கன்றதுனால அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான நெருங்கி போகிறதோ இல்ல ஒரு கோஷம் எழுப்புறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப இயல்பானது. இது வெறும் நாடாளுமன்றத்துக்குள்ள மட்டும் இல்ல ஆசிப், இது இதுக்கு முன்னாடி நடந்த பாரத் ஜோடோ யாத்திரை சமயமாகட்டும் நிறைய முறை பாலிவுட் நடிகர்கள் அந்த இதுல நடந்துகிட்டு இருக்க பாரத் ஜோடோல யாத்திரை நடந்துட்டு இருக்கிறப்போ ஒரு முறை ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒரு நடிகையோட கை கோர்த்து நடந்து போனாரு. அது உடனடியா மீமா வந்து வெளியிடப்பட்டு அவர் வந்து பெண்கள்கிட்ட இப்படிதான் நடந்துக்குவார்னு. அதுக்கப்புறம் அந்த நடிகையே சொன்னாங்க, எனக்கு கால் ஸ்லிப்பாகி விழுந்தேன், நான் உடனே rahul gandhi என்னை கை கை தாங்கி பிடிச்சாரு, அதை போய் இவ்வளவு கொச்சையா பேசுறாங்க அப்படின்றது எனக்கு வருத்தமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவருடைய சகோதரியான பிரியங்கா காந்தி கூட நெருக்கமா இருக்கிறதெல்லாம் கூட கடந்த காலங்கள்ல ரொம்ப கொச்சையான முறையில பேசப்பட்டிருக்கு. rahul gandhi நிறைய முறை அதை சொல்லியிருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரியான என்ன தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ஆனா இந்த மாதிரி உண்மை இல்லாத விஷயம், இந்த மாதிரியான விஷயம் இது எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. நம்ம ஏதோ ஞாபகப்படுத்தி ஏதோ ஒரு இட்டுக்கட்டு சொல்றது இல்லை, இது எல்லாமே நியூஸ் பேப்பர்ல வந்தது, ரெக்கார்ட்ல இருக்கிறது, புகார்கள் அளிக்கப்பட்ட விஷயங்கள், இன்னும் நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். சோ இந்த பெண்கள் சார்ந்த விவகாரங்கள்ல rahul gandhi தொடர்ந்து குறிவைக்கப்படுறார் அப்படின்றத நம்ம அதைத்தான் நம்ம மெயினா பார்க்க வேண்டியதா இருக்கு. அவருக்கான இமேஜ் டேமேஜ் அப்படின்றத இந்த விஷயத்தின் மூலமா பண்ணணும் அப்படின்ற முயற்சிகள் தொடர்ந்து நடக்கிறத பார்க்க முடியுது.
நான் தொடக்கத்துல கேட்ட அதே கேள்விதான். ஆஹ் உள்துறை அமைச்சர் ambedkar தொடர்பாக நாடாளுமன்றத்துல பேசிய விஷயம் திரித்து வெளியிடப்பட்டிருக்கிறது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி திரித்து வெளியிட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்குதா? உண்மையில் அவர் சொன்ன விஷயம் அப்படின்றது சரியாகத்தான் வெளில வந்து சேர்ந்ததா?
ஒரு நான்கைந்து கேள்விகள் அவருடைய விளக்கத்துல இருந்து நம்ம ஒரு நாலஞ்சு கேள்விகள் முன்னெடுத்து பார்ப்போம். கேள்விகள் இருந்தா பதில் கிடைக்கும். அந்த பதில்கள் இந்த ரெண்டு மூணு நாள கிடைச்சிருக்கா அப்படின்றத மக்களே முடிவு பண்ணலாம். முதல்ல நடந்த விஷயம் வெளியே கிடையாது, எந்த ஒரு பொது நிகழ்ச்சியில கிடையாது. உச்சபட்ச அதிகாரம் கொண்ட இந்தியாவுடைய அத்தனையும் தீர்மானிக்கப்படக்கூடிய நாடாளுமன்றத்துல அப்பர் ஹவுஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய மாநிலங்களவையில அங்க நடக்கக்கூடிய அத்தனையும் ரெக்கார்ட் பண்றது எந்த ஒரு தனியார் அமைப்பும் கிடையாது. சன்சத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மத்திய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய, முதல்ல டிடி அதை பண்ணிட்டு இருந்தாங்க, அது லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு பேரா இருந்தது. அதுக்கப்புறம் சன்சத்னு மாறி இது அவங்க ரெண்டு ஹவுஸையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்க தான் ரெக்கார்ட் வர்றது எல்லாமே தெரியும். கேமரா ஆங்கிள் எப்படி இருக்கணும், யாரை காட்டணும் யாரை காட்டக்கூடாதுன்ற அத்தனையுமே அந்த சன்சத் டிவி தான் முடிவு பண்ணுது, வேற யாரும் கிடையாது. அப்படின்னா இது சன்சத் டிவிக்காரங்களுக்கு தெரியாம இது மாதிரி நடந்திருக்குமா? அப்ப அங்க இருக்கிறவங்க ஏஐ பயன்படுத்திருக்காங்களா? இது ஒரு முதல் கேள்வி. அவை குறிப்புல இந்த விஷயங்கள்லாம் இருக்கும், அதை யாரும் இது வரைக்கும் மறுக்கல. அவை குறிப்புல மறுக்கப்படுதுன்னா உடனடியா அவைத்தலைவர் மா மாநிலங்களவை தலைவர்கிட்ட இருந்து அந்த விஷயம் வந்திருக்கும். இது வரைக்கும் அதுவும் வரல. ஏன் அப்படின்ற கேள்வி பிரதானமா எழுது. மூணாவதா, இது வெறும் யாரோ ஒரு அமைச்சருடைய பேச்சை திருத்தி கூறப்படுறது மட்டும்தானா? இது எவ்வளவு பெரிய தேச சம்பந்தமான, தேச பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம். ஒரு பிரதமர் பேசக்கூடியதை ஒரு ஒரு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை இப்படி நாடாளுமன்றத்துல பேசக்கூடிய விஷயத்த இப்படி ஏஐ மூலியமா மாற்றி அமைச்சிட்டாங்க, மாற்றி வெளியே விட்டுட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடுகளை ஏற்படுத்தும். அப்படி பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படக்கூடிய அளவிற்கு தான் நம்மளுடைய கட்டமைப்புகள், இந்த ஏஐ பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணலான்ற அளவுல தான் நம்மளோட கட்டமைப்புகள் இருக்கா அப்படின்ற மூன்றாவது மிக முக்கியமான கேள்வி எழுது. சரி, இது சம்பந்தமா ஏன் இது வரைக்கும் சைபர் கிரைம்லயோ அல்லது மற்ற விஷயங்கள்லயோ ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்கு அப்படின்ற நான்காவது கேள்வி எழுது.
நமக்கு தெரியும், ஒரு போலி செய்தி ஏதாவது வந்துச்சுன்னா உடனடியா, இப்போ நான் நம்ம டெல்லியில இருந்து நம்ம நேரடியா பாக்குறோன்றதுனால மினிஸ்ட்ரியிலிருந்து, பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியிலிருந்து, சோசியல் மீடியாஸ் ஹேண்டில் பண்ற மினிஸ்ட்ரிஸ்ல இருந்து அதுக்குன்னு மானிட்டரிங் டீம் எல்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க. ஒவ்வொரு மொழிக்கும் இருக்கிறாங்க, இங்கிலீஷ், மலையாளம், தமிழ் அப்படின்னு. அவங்க உடனடியா அதை பார்த்து சம்பந்தப்பட்ட எந்த, இப்ப எக்ஸ்னா எக்ஸ், இல்லாட்டி ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக், அந்த அந்த ஆர்கனைசேஷன்ஸ்க்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இது போலியான செய்தி, இது தவறா பரப்பப்படுது, நீக்குங்க அப்படின்னு. ஏன் வந்து amitshah அவர்கள் பேசின விஷயம் சம்பந்தமான அந்த வீடியோக்களை சமூக வலைதளங்கள்ல இருந்து அகற்றுங்கன்னு ஏன் இது வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான விஷயமும் போல, ஏன் இன்னும் அந்த வீடியோக்கள்லாம் நீக்கப்படாம இருக்கு? இப்படி ஐந்துக்கும் மேற்பட்ட கேள்விகள். இது நமக்கு இயல்பா சட்டுன்னு தோணக்கூடிய கேள்விகள். இன்னும் நுணுக்கமா போனோம்னா இன்னும் ஏராளமான கேள்விகள் எழுது. ஆனா இப்படியான ஒரு ஒருவேளை அது ஏஐ மூலியமா தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தேச பாதுகாப்பு சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு விஷயம், அதீத கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல
amitshah அவர்கள் ambedkar குறித்து தெரிவித்த கருத்து அப்படின்றது அதை நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமா? அது வந்து உண்மையில் அவர் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை அவர் மறைத்து வைத்து கொண்டிருந்தார். அவருக்கே தெரியாமல் ஒரு கட்டத்துல டக்குன்னு வெளிப்பட்டு விட்டது, ஒரு ஃப்ராய்டியன் ஸ்லிப் அப்படின்ற மாதிரி அதை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
amitshah அவர்களுடைய பேச்சு நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியினரை சற்று ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு அதை பெரிய அளவுல எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு யாருமே எதிர் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் பிரிஞ்சு போயிருந்த எதிர்கட்சிகள் எல்லாமே இந்த ஒரு விவகாரத்துல ஒன்றிணைஞ்சு இருக்கிறது, எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதானி பத்தி பேசும் பொழுது சமாஜ்வாதி மாதிரியான சில கட்சிகள் ஏன் திருப்பி திருப்பி இதையே பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு வந்தாங்க. சம்பல் மாதிரியான விஷயங்களை சமாஜ்வாதி எடுத்த பொழுது மற்ற மா தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பெரிய அளவுல அதெல்லாம் ஆர்வம் செலுத்தாம இருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் முரண்பட்டு இருந்த சூழல்ல கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே லைன்ல வந்ததுக்கு இந்த ambedkar விவகாரம், amitshah அவர்கள் பேசின விவகாரம் அப்படின்றது ரொம்ப பிரதானமா இருக்குது. நம்ம இதுல அவர் ஏன் அதை பேசினார், ஏன்னா அவங்க தலித் அரசியல் அப்படின்றத மிக பிரதானமா எடுத்துட்டு போறதை பார்க்க முடியுது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும், ஒரு ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டா அந்த ஊரு பழங்குடியின தலைவர்கள், பிர்சா முண்டா மாதிரியான பழங்குடியின தலைவர்களை முன்னெடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஆனா ஆல் ஓவர் இந்தியால அவங்க தலித் வாக்கு அரசியலை மிக பிரதானமாக எடுத்து வச்சுட்டு போறதுல ambedkar சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் மீண்டும் அதனாலதான் பிரதமர் நரேந்திர modi வெளியிட்ட அந்த ஆறு ட்விட்டுகளை நம்ம படிச்சு பார்த்தாலே ambedkarக்கு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்றத சொல்றதை விட எதிர்கட்சியான congress என்ன செய்யல அப்படின்ற விஷயங்களை அதிக அளவுல போக்கஸ் பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பெரும்பாலானவர்கள் அதைத்தான் சொல்றாங்க. amitshah அவர்களுடைய பேச்சு அவர் தரப்புல நம்ம பாரதிய ஜனதா கட்சியினருடைய வட்டங்கள்ல நம்ம பேசும் பொழுது, ஆஃப் ரெக்கார்டா அவங்க பேசும் பொழுது அது இயல்பா வெளியே வந்துருச்சு, அவர் வாயில இருந்து தெரியாம வந்துருச்சு, அது இன்டென்ஷன் கிடையாது அப்படின்றாங்க. ஆனா congress மாதிரியான, இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய பேட்டி, இந்த மாதிரியான முக்கிய எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களோட பார்க்கும் பொழுது, அதிலும் அம்பேத்கரிஸ்ட் மாதிரியான சமூக அமைப்புகளை வச்சிருக்கக்கூடியவங்ககிட்ட எல்லாம் நம்ம பேசும் பொழுது, இல்ல இல்ல இது அவங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடியதுதான், அதுதான் இப்படியான ஒரு வார்த்தைகளா வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிற தொனி, அவருடைய பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறமா அதுல இருக்கக்கூடிய உள்நோக்கம். அம்பேத்கருடைய பெயரை சொன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, கடவுளின் பெயரை சொன்னா உங்களுக்கு ஏழு ஜென்மத்துக்கான புண்ணியம் கிடைக்கும், நீங்க ஒரு சொர்க்கத்துக்கு போவீங்கன்ற மாதிரியான விஷயம் ஒரு எடை போடக்கூடிய விஷயமா தான் பார்க்கணும். ஒரு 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 தலைவரை அப்படியான ஒரு விஷயமா பார்த்திருக்கவே கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட நம்ம பெரும்பாலானவங்க பார்க்க முடியும், amitshah அவர்களுக்கு ஆதரவு அப்படின்றத விட congress எதுவுமே செய்யல அப்படின்றத அந்த திசை மாற்றக்கூடிய விஷயங்களை தான் அவங்க பெரிய அளவுல முன்னெடுத்துட்டு போறாங்க. அப்கோர்ஸ் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினரால amitshah அவர்களை விட்டு கொடுக்க முடியாது. இதுவே வேற யாரேனும் இருந்திருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனா congress கட்சியை மாதிரி இல்லாம பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே அவங்களுடைய எம்பிக்கள் என்ன பேசினாலும் சரி, அவங்க தலைவர்கள் என்ன மாதிரியான சர்ச்சைகளை சிக்கினாலும் சரி, பெண்கள் சம்பந்தமான விஷயங்களை தவிர்த்து எப்படியான விஷயங்களை சிக்கினாலும் அவங்க கூடுமான அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியதை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். amitshah விவகாரத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியினர் அப்படியான ஒரு, ஏன்னா அவர் தான் அங்க ஹை அத்தாரிட்டி, அவரை மீறி எதுவுமே பண்ண முடியாது. அதனால வேற நடவடிக்கை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்றதா பார்க்க வேண்டியதா இருக்கு.
காவல்துறை இரண்டு தரப்பினுடைய அந்த புகார்களை எப்படி கையாளுகிறது? ஒன்று சமமா அதை கையாளுறாங்களா? உண்மையிலேயே நியாயமா கையாளுறாங்களா?
உங்களுக்கே இந்த கேள்வியை கேட்கும் பொழுது நிச்சயமா சிரிப்பு வந்திருக்கும். டெல்லி காவல்துறையினர் இது சொல்றதுல எந்த விதமான தயக்கமும் கிடையாது. டெல்லி காவல்துறையினர் ஒரு புகாரை எப்படி விசாரிக்கிறாங்க, எப்படி அணுகுறாங்க அப்படின்றதுல பலத்த சர்ச்சைகள், பலத்த எதிர்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க கடுமையான முறையில ஒருதலைபட்சமா தான் நடந்துக்கிறாங்க அப்படின்றத தொடர்ந்து இருக்கக்கூடிய புகாரா தான் இருக்கு. ஏன் நம்ம மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் அந்த போராட்டம் நடத்தின போது கூட காவல்துறையினர் அந்த விஷயத்தை எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி அணுகுனாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நுப்பூர் சர்மா அவர்கள் இஸ்லாம் மதத்தை பத்தியும் இறைத்தூதர் பத்தியும் பேசின விவகாரங்கள் உலக அளவுல பெரிய பிரச்சனை ஏற்பட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை உச்சபட்ச தலைவர்களும் அதை அவங்களுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறையில வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட போது கூட அது எவ்வளவு தாமதப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டும் உச்சநீதிமன்றமும் எந்த அளவுக்கு அந்த விஷயங்கள்ல உள்ள போனாங்க, அதுக்கப்புறமா அது அவங்க கைது செய்யப்படவே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரைக்கும் டெல்லி காவல்துறையினர் மீதான விமர்சனம் அப்படின்றது மறுதளிக்க முடியாத விஷயமா இருந்துட்டு வருது. ஆஹ் இதுல rahul gandhi உடைய பெயரை சுட்டி காட்டி காவல்துறையிட்ட, டெல்லி காவல்துறையிட்ட புகார் அளிக்கப்பட்டிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த இன்னார் தான் என்னை தள்ளிவிட்டாங்க அப்படின்ற மாதிரியான புகார்கள் எதுவும் congress கட்சி சார்பாகவோ இல்ல மற்ற எதிர்கட்சிகள் சார்பாகவோ எதுவும் தெரிவிக்கப்படல. அதனால டார்கெட்டா இப்போதைக்கு rahul gandhi அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டு இருக்குது.
அதனால் வெறும் இது டெல்லியில மட்டும் இல்லாம மற்ற மாநிலங்கள்லயும் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பீகார் மாதிரியான மற்ற மாநிலங்கள்ல, அதாவது அந்தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த மாநிலங்களை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் புகார் கொடுக்கலாம்ன்ற ஒரு திட்டம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பட் அது எடுபடாது. இருந்தாலும் அது ஒரு அலைகழிப்பு ஒரு முயற்சியா வந்து பார்க்கலாம். டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் rahul gandhi கிட்ட விசாரணையை தீவிரப்படுத்துறதுக்கான முயற்சிகள் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதே நேரத்துல பாஜகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேரை அவங்க நேரில் அழைப்பாங்க, இதெல்லாம் வந்து கேள்விக்குள்ளான விஷயம்தான். நான் ஏன் இன்னும் இன்னும் நிறைய உதாரணங்கள் கூட சொல்ல முடியும். ஏன் நாடாளுமன்றத்துக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மைசூர் எம்பி கொடுத்த பாசை பயன்படுத்தி தான் உள்ள வந்து அந்த வண்ணப்பொடிகளை வீசி தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதுல குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேருமே கைது செய்யப்பட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பாஸ் கொடுத்து உள்ள அனுப்பின அந்த எம்பியை விசாரணைக்கு கூட கடைசி வரைக்கும் அழைக்கல அப்படின்றது. இது அப்கோர்ஸ் நம்ம ஏன் என்ன ஏதுன்றதெல்லாம் நமக்கு நம்ம ரொம்ப டீட்டெயில்டா நம்ம விளக்கவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். இந்த விவகாரத்துல இரு தரப்பிலும் புகார்கள், அதுவும் ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இரண்டு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கொடுத்திருக்கக்கூடிய புகார், இதை சமமா நாடாளுமன்ற அந்த காவல்துறையினர் அணுகணும் அப்படின்றதான் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். பண்ணுவாங்களா அப்படின்றது சந்தேகத்துக்குள்ள விஷயம்தான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.